பெரிய மாமியாரின் குத்தல் பேச்சு, பாடம் புகட்டிய மருமகள். பத்மினி சமையலறைக்குள் பம்பரமாக சுழண்டு கொண்டிருந்தாள். இட்லி மாவை ஏற்கனவே குளிர்சாதன பெட்டியிலிருந்து எடுத்து வைத்திருந்தாள். தேங்காவை துருவிக்கொண்டே கடிகாரத்தின் மீது பார்வையை பதித்தாள். முட்கள் 7 தாண்டி கொண்டிருந்தன. அச்சச்சோ, வந்துருவாங்களே, மனம் படபடத்தது. விருந்தாளிகள் குறித்து முன்பே தகவல் சொல்லாத கபிலன் மீது கோபம் எழுந்தது. ச பாவம், அவன்தான் என்ன செய்வான்? மதிய உணவு முடித்து மீட்டிங்கில் மாட்டிக்கொண்டானே. மனசு ஒரு பக்கம் சமாதானம் செய்தது. வரப்போகும் திடீர் விருந்தினர்கள் வேற யாரும் அல்ல, அவளது பெரிய மாமியார் காமாட்சியும் அவரது மகள் பரிமளாவும் அவளின் 2 சிறு குழந்தைகளும் 2 கொழுந்தனுங்களும் என்கிற உருப்படிகள் தான். பரிமளா துபாயில் வசித்து கொண்டிருந்தாள். அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் தங்கியிருந்து விட்டு மீண்டும் துபாய் புறப்படுகிறாளாம். இவர்கள் வீட்டிலிருந்து விமான நிலையம் அரை மணி நேரம்தான் என்பதாலும் விடிய காலை 2 மணிக்கு விமான நிலையத்துக்கு செல்ல வேண்டும் என்பதாலும் இரவு அவர்கள் வீட்டில் தங்கிவிட்டு செல்லலாம் என்று ஏற்பாடு. பரிமளாவை வழி அனுப்பிவிட்டு மற்றவர்கள் ஊரு திரும்புவார்கள். கபிலன் சிறு வயதில் பெரியம்மா வீட்டில் வளர்ந்ததால் அவனிடம் மட்டும் மிகவும் உரிமை எடுத்துக்கொள்வார்கள். பத்மினி எல்லாம் அவர்களுக்கு பொருட்டில்லை. அவள் தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் கார சட்னிக்கு வதக்கி வைத்துவிட்டு தேங்காய் சட்னி அரைத்தாள். இட்லியை ஊற்றிவிட்டு கார சட்னியையும் அரைத்தெடுத்தாள். சாம்பார் வைக்கலாமா என்று யோசித்து நேரமின்மையால் அந்த முடிவை கைவிட்டாள். அவசரமாக பச்சரிசியை கழுவி பாசிப்பருப்பை வறுத்து போட்டு வெண்பொங்கலுக்கு தயார் செய்தாள். கைகள் பரபரவென்று வேலை செய்ய மனசோ பறக்க தொடங்கியது. அவள் கபிலனை கைப்பிடித்து, இந்த ஆவணியோடு 7 வருடங்கள் ஆகின்றன. திருமணமாகி 6 மாதங்களில் தன் பெரியம்மா வீட்டுக்கு தங்கையின் வளகாப்பு விழாவுக்கு அழைத்து சென்றிருந்தான் கபிலன். அங்கே எல்லாருடனும் கலகலவென்று சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள் பத்மினி. நலுங்கு வைக்க நேரம் வந்ததும் கபிலன் மனைவியை நலுங்கு வைக்க பணித்தான். அவன் பரிமளா அருகில் போகும்போது வேக வேகமாக ஓடி வந்தார் காமாட்சி. இந்தா நில்லு, நீ முதல்ல வச்சிராத, 4 குழந்தை பெத்த மீனா வைக்கட்டும், நீ இப்படி வா என்றதும் பத்மினியின் முகம் மாறியது. விழிகளில் துளித்த நீரோடு ஒதுங்கி சென்று அமர்ந்தாள். கபிலன் அவள் அருகில் வந்து சமாதானப்படுத்தும் நோக்கில் தோளை தட்டி கொடுத்தான். எல்லோரும் நலுங்கு வைத்த பிறகு 4-5 பெண்களுடன் காமாட்சி அங்கே வந்தார். இந்தாம்மா இங்கே வா என்றதும் புரியாமல் எழுந்தாள் பத்மினி. பரிமளா அமர்ந்திருந்த நாற்காலியில் அவளை அமர சொன்னார்கள். புரியாமல் கபிலனை பார்த்தவாறு அமர்ந்தாள். 2 பெண்கள் சேர்ந்து ஒரு அம்மை குளவியை கொண்டு வந்து அவள் கையில் கொடுத்தார்கள்.
திருத்திருவென்று விழித்தவாறே வாங்கினாள். இந்தா, இதை குளிப்பாட்டி துடைச்சு மேலே இந்த சின்ன துணியை போத்தி பொட்டு வச்சு மடியில் போட்டு தாளாட்டு. அப்புறம் பால் கொடுக்குற மாதிரி பாவுலா பண்ணு. இதுதான் இப்போ உன் குழந்த. அப்புறம் பாரு, இப்படி பரிகாரம் பண்ண நேரம் அடுத்த வருஷம் உன் மடியில் ஆம்பளை புள்ள தவளம் உரத்த குரலில் சொல்லி சிரித்தாள் காமாட்சி. வெட்டி வீசு கோபத்தோடு முறைத்தாள் பத்மினி. கையில் இருந்த குழுவியை கீழே நெக்கண்டு வைத்துவிட்டு எழுந்து அங்கிருந்து வெளியேறினாள். அங்கிருந்த பெண்கள் அதிர்ந்து போனார்கள். கபிலன் அவள் பின்னால் ஓடினான். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளாமல் ஊர் வந்து சேர்ந்தார்கள். காமாட்சியின் கைங்கரியத்தால் உறவினர் மத்தியில் இந்த நிகழ்வு சரசரவென்று பரவியது. எங்கு போனாலும் பத்மினியை பார்த்து கிசுகிசுக்க தொடங்கினார்கள். முதுகுக்கு பின்னால் பேசியவர்கள் சிலர் முகத்துக்கு முன்னாலும் பேச தலைப்பட்டனர். என்ன பத்மினி, கல்யாணமாகி 5 வருஷமாக போகுது, இன்னுமா நீ உண்டாகல? உனக்கு பின்னால கல்யாணம் ஆனவங்க கையில ஒன்று இடுப்புல ஒன்று சுத்துறாளுக, உனக்கு ஒத்த பிள்ளைக்கே வழியை காணமே. ஊசியால் குத்தினார்கள். டாக்டரை பாரு, குறை ஏதாச்சும் இருக்க போகுது. குழுவியை வீசி எறிஞ்ச பாவம் தான் உனக்கு இப்படி இருக்கு. விதவிதமான பேச்சுக்கள். பத்மினி நாளடைவில் சுருங்கி போனாள். தான் உண்டு தன் வீடு உண்டு என்று வட்டத்தை சுருக்கி கொண்டாள். கபிலனும் அவள் மனதை புரிந்து கொண்டு தான் மட்டும் விசேஷங்களுக்கு போய் தலை காட்டிவிட்டு வரத் தொடங்கினான். இருவரும் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார்கள். கபிலனின் உயிர் அணுக்கள் தான் பலவீனமாக இருப்பதாக பரிசோதனை முடிவு சொன்னது. பத்மினி மனதை மடைமாற்ற தஞ்சாவூர் ஓவியங்கள் வரைய கற்றுக்கொண்டாள். நாளடைவில் அதில் நன்கு தேர்ச்சி பெற்று நிறைய ஓவியங்கள் தீட்டி வெளியிலையும் விற்கத் தொடங்கினாள். கணிசமான வருமானம் வர துவங்கியது. மனதை பல அமைதிப்படுத்திக் கொண்டாள். கபிலனை ஒருபோதும் அவள் குறை சொன்னதில்லை. 2 ஈடு இட்லி ஊற்றி பெரிய ஹாட்பேக்கில் எடுத்து வைத்தாள். பொங்கல், சட்னிகள் எல்லாவற்றையும் எடுத்து டேபிள் மீது வைத்து தட்டுகளை தயாராக எடுத்து வைத்து கண்ணாடி டம்ளரில் நீரை நிரப்பி வைத்தாள். கை கழுவும் பீங்கா அருகில் புதிய துவாலையை கை துடைக்க ஏதுவாய் மாட்டினாள். வாசலில் கார் சத்தம் கேட்டதும் வெளியே விரைந்தா. வா அண்ணே, வீட்டை சூப்பராக வச்சிருக்கீங்க பாராட்டபடியே உள்ளே வந்தான் மூத்த கொழுந்தன். அடுக்கினதை களைச்சு போட இங்கே என்ன குழந்தையா குட்டியா? அப்புறம் வச்சது வச்ச மாதிரி அப்படியே தான் இருக்கும். குத்தலுடன் இறங்கினார் காமாட்சி. பத்மினியின் முகம் சுண்டி போனது. அமைதியாக இருந்த வீடு சந்தக்கடை இரைச்சலானது. தொலைக்காட்சியை இயக்கி சத்தமாக பாட்டு கேட்க தொடங்கினான் இளைய குழந்தன். பரிமளா தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு போய்விட்டாள். அவள் குழந்தைகள் இருவரும் கூச்சலிட்டு அமர்க்களம் செய்ய தொடங்கினர். கபிலன் வரவேற்பறையில் அமர்ந்து காமாட்சியிடம் பேசிக் கொண்டிருந்தான். பத்மினி அனைவரையும் சாப்பிட அழைத்தாள். பரிமளா குழந்தைகளுக்கு ஊட்டத் தொடங்கினாள். தட்டில் விழுந்த இட்லிகளை பார்த்து முகத்தை சுளித்தார் காமாட்சி.
சாம்பார் ஊத்து என்றவரிடம், சாம்பார் வைக்க நேரம் இல்லாத 2 சட்னி அரைச்சு பொங்கல் வச்சிருக்கேன், சூடா தோசை வேணா ஊற்றி தரேன் என்றவாறு சட்னிகளை ஊற்றினாள் பத்மினி. எப்போ பாரு இட்லி தோசை, மட்டன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சிருக்காம்ல, உதட்டி சுழித்தாள். நீங்கள் வரீங்கன்னு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் தெரியும். டயம் இல்லைன்னு அவசரமாக சமைச்சேன். நான் மீட்டிங்கில் மாட்டிக்கிட்டேன் பெரியம்மா, அதான் அவளுக்கு சொல்ல முடியலை. ஆஃபீஸ்லேருந்து உங்களை பிக்கப் பண்ண வந்துட்டேனா, அதான் வேற எதுவும் சமைக்க வாங்க முடியலை என்றான் கபிலன். அவர்கள் சாப்பிட்டு விட்டு எழுந்தனர். முன்னருகே சென்ற பின் பத்மினி சாப்பிட மனமின்றி எல்லாவற்றையும் மூடி வைத்துவிட்டு சமையலறையை ஒழுங்குபடுத்தினாள். கைகளை துடித்து கொண்டு வந்து அவர்களுடன் அமர்ந்தாள். கொழுந்தன்கள் தரையில் பாயை போட்டு படுத்திருந்தன. என் பேரனை நீ தூக்கவே இல்லை, இந்த பிடி என்று காமாட்சி நீட்ட வேறு வழியின்றி குழந்தையை வாங்கி கொண்டாள். இவனை தூக்கின நேரமாச்சும் உனக்கு வயிறு திறக்கதான் பார்க்கலாம். பத்மினி கோபத்தை அடக்கி கொண்டாள். இங்கிருந்து 2 மணி நேர பயணத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்காமே, அங்கே போய் ஆற்றுல தலைமுழுகி ஈரப்புடவையோட அங்க பிரதட்சணம் பண்ணி வேண்டிக்கிட்டா எண்ணி 10 மாசத்துல ஆம்பளை புள்ள பிறக்குமா. குழந்தை இருந்தாதான் ஒரு பொண்ணு வாழ்க்கை முழுமையடையும், இல்லைன்னா அவளுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்காது. பாவம் பண்ண ஜென்மம் ஆயிடுவா. காமாட்சி நீட்டி முழக்க பத்மினி பல்லை கொடுத்து கொண்டு ஆத்திரத்தை அடக்கி கொண்டாள். இல்லைனா தத்தெடுக்க சொல்லலாண்டா, அந்த குழந்தை என்ன ஜாதியோ என்ன கோத்திரமோ நமக்கு எப்படி தெரியும் என்றவர். கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா என்றார் பத்மினியிடம். குழந்தையை அவரிடமே தந்துவிட்டு உள்ளே போனாள் அவள். டம்ளரில் நீரை எடுத்து வரும்போது காமாட்சி அவசர அவசரமாக தாழ்ந்த குரலில் பேசுவது கேட்டது. நம்ம தூரத்து சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்கு, கொஞ்சம் முத்துனது தான், இன்னும் கல்யாணம் ஆகலை. குழந்தைக்காக நீ வேணா அவளை ரெண்டா கல்யாணம் பண்ணிக்கிறியா? காமாட்சி கேட்டு வாய் மூடவில்லை. தண்ணீர் டம்ளர் அவள் முகத்தில் வந்து விசிறி அடித்தது. படுத்திருந்தவர்கள் பதறி எழுந்தனர். எந்திரிங்க முதல்ல, நானும் போனா போகுதுன்னு பேசாம இருந்தா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? பத்மினி உருமினாள். எப்ப பாரு குழந்தை இல்லை, மலடி, வெறும் வயிறுன்னு குத்தி பேசுறீங்களே, நீங்க 3 புள்ள பெத்து என்ன பிரயோஜனம்? உங்க மூத்த புள்ள பொண்டாட்டிய டைவர்ஸ் பண்ணிட்டான், அடுத்தவன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு டைவர்ஸ் பண்ண போறான். அவனுங்க 2 பேருக்கும் குழந்தைங்க இருக்குதே, என்னைக்காச்சும் உங்க மக குழந்தை மாதிரி அதுங்களை கொஞ்சி சீராட்டி இருக்கிறீங்களா? மருமகளை மகளா பார்த்து இருக்கிறீங்களா? ஆவேசத்தில் மூச்சு வாங்கியது அவளுக்கு. அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் பரிமளா. குழந்தை பெத்துக்கிறது பெத்துக்காதது எங்க பர்சனல் விஷயம், அதில் தலையிட உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? நாங்கள் எப்போ வேணாலும் பெத்துக்குவோம், பெத்துக்காம இருப்போம். நீங்கள் யார் கேட்க? தத்து எடுக்கிறது எங்கள் விருப்பம். அப்படியாச்சும் ஒரு குழந்தை பிறந்தே ஆகணுமா? இல்லைனா ஜென்ம சாபல்யம் கிடைக்காதா? உங்க மக வளகாப்புல குளவிய கையில் கொடுத்து என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க. உங்களை மாதிரி பொம்பளைங்களுக்கு கல்யாணம் ஆனால் போதும், அடுத்த மாதமே ஒன்று இல்லைன்னு கேட்குறது, அப்படியே பொண்ணை பெற்றுட்டா ஆம்பளை பிள்ளை இல்லையான்னு கேட்குறது, வேறு வேலையே இல்லையா உங்களுக்கு? இப்படி அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பார்க்குறதெல்லாம் என்ன பொழப்பு? போய் உருப்புற வழியை பாருங்க. பொரிந்து தள்ளினாள். அடுத்தவங்க மனசு நோகிறத பற்றி கவலை இல்லை, பரிகாரம் சொல்கிறேன், ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு உளறிட்டு தெரிகிறது. அப்படியும் குழந்தை இல்லைன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? கபிலன் குறுக்கிட்டு ஏதோ சொல்ல வந்தான். வாயை மூடுங்க முதல்ல. உங்கள் பெரியம்மா குத்தி காட்டி பேசும்போது வாயை அடைச்சிருந்ததா? அப்போவே என் பொண்டாட்டியை இப்படி பேசாதீங்கன்னு அடக்கி வச்சிருந்தா இப்படி என் வீட்லேயே வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறத பேச தைரியம் வருமா? இன்னொரு தடவை என் பர்சனல் விஷயத்தில் யாராச்சும் தலையிடுங்க, நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். அறைக்குள் புகுந்து கதவை அடைத்து கொண்டாள். அத்தனை வருட கோபமும் கண்களில் நீராய் வழிந்தது. அப்படியே உறங்கி போனாள். விடிந்ததும் வழக்கம் போல 5 மணிக்கு எழுந்து வெளியே வந்தாள். சோஃபாவில் கபிலன் மட்டும் அமர்ந்திருந்தான். வீட்டை விட்டு சொல்லாமல் ஓடிவிட்டார்கள் பெரிய மாமியார் காமாட்சி குடும்பம். இனி அத்தை எந்த பெண்களையும் அவதூறாக பேச மாட்டார்கள் என்று மனதில் எண்ணிக்கொண்டாள். மெல்ல அவன் அருகில் வந்து நின்றாள். சாரிங்க, ஏதோ எமோஷனில் நைட்டு கத்திட்டேன் என்றவளை கையை பிடித்து அருகில் அமர வைத்தான் கபிலன். அவளை தோளில் சாய்த்து தலையை தடவினான். பத்மினி கண்களை மூடிக்கொண்டாள்.